சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க இன்றைய நாள் ஆகஸ்ட் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஓராம் திருநாள் மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்க குழந்தைகள் செய்திருக்கக்கூடிய பிழையை இன்றைய நாள் நீங்கள் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் குலதெய்வத்திற்கு நீங்கள் செய்து இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மிச்சம் வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் இன்றைய நாள் போய் முடிப்பீங்க மனசு மிக சந்தோஷமாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுவீங்க ஆனால் ஏதோ இடத்துல சின்னதாக டிஸ்டபன்ஸ் கொடுத்துருக்கோம் நிறைய பேருக்கு ஃபேமிலியில் பெரியவங்க மூலியமாக வரக்கூடிய ஒரு சொத்து வத்திரம் அந்த மாதிரி விஷயங்கள்ல பிறகி இருந்ததுன்னா அது இன்றைய நாள் சரியாயிடும் பயப்பட வேண்டியதில்லை என்ன பண்ணும் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி குணசீலம் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் மஞ்சள் நிறம் ரிஷப அல்லது ரிஷப லக்னம் சாரத நபர்களுக்கு நானாம் இடம்னா சுகஸ்தானம் சுகஸ்தானத்துல புதன் வக்கரம் அடைகிறது வீடு நிலப்புரங்கள் வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அதாவது திட பதார்த்தங்கள்னு சொல்லுவோம் மூவபிள் இல்ல நான் அசட் வந்து டாக்குமெண்ட் இஷ்யூ வர வாய்ப்பு இருக்கு இன்றைய நாள்லேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு நாள் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த இன்றைய நாள்ல தெரியும் அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம் ஸ்கூலு காலேஜ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த மாதிரி யாரும் நடத்துறீங்கன்னா அதில் டாக்குமெண்ட் இஷ்யூஸ் வரும் கவனம் தேவை அப்ரூவல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல அதில் சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து நிவர்த்தியாகும் கவனமாக இருக்கும் சில பேருக்கு செஸ்ட் ஃபுட் பைப்பு பைப்பு இந்த மாதிரி விஷயங்கள்ல நரம்பு இதெல்லாம் சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து நிவர்த்தியாகும் கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியானிறம் மஞ்சள் நிறம் மித்துன லக்னம் சார்ந்தவர்களுக்கு இடமாற்றம் தொழில் மாற்றம் வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மேலோகும்போது கண்டிப்பா இடத்துக்கே போயிடலாம் பழைய அபார்ட்மெண்ட்டுக்கே போயிடலாம் பழைய வீட்டுக்கே போயிடலாம் இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் மேலோகும் அவங்க கம்யூனிகேஷன்ல நிறைய தடை ஏற்படும் கம்யூனிகேஷன்ல சில விஷயங்கள் வந்து எப்போ பண்ண கம்யூனிகேஷனுக்கு இன்றைய நாள் அது போய் பதில் சொல்ற மாதிரி இருக்கும் கொஞ்சம் பாத்துக்கணும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தனார் ஈஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான நிறம் மஞ்சள் நிறம் கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை எப்போ பேச்சுனா பேசுக்கு இப்போ போய் நீங்கள் வந்து அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற மாதிரி வரும் எப்போ குடும்பத்தில் ஒரு சஞ்சலம் நடந்திருக்கும் அதுக்கு இப்போ போய் நம்ம பதில் சொல்கிற மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு பொறுத்து எந்த விஷயத்தை பண்ணும் பொழுதும் சக்சஸ் கொடுக்கும் கவனம் தேவை செலவும் அதே மாதிரிதான் சுக்கரன் புதன் வக்ரம் பெறுகிறது சந்திரன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது செலவு கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அது குழந்தைக்காக இருக்கலாம் உங்களுடைய சந்தோஷத்திற்காக இருக்கலாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி வெங்கடரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாந்திரம் ஆரஞ்சு சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம் தொழில் மாற்றம் வீடு மாற்றம் பழைய பஞ்சாயத்துகளுக்கு இப்போ பைசல் செய்கிற மாதிரி வரும் நிறைய பேர் உங்களுக்கு ஹெல்த்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் சளி பிடிக்காமல் பார்த்துக்கணும் முடி தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நல்ல ஆயிலாக பார்த்து யூஸ் பண்ணுங்க சுக்ரன் சந்திரன்லாம் சேரும் பொழுது பச்சை கற்பூர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் உள்ளே சேரும் ஸோ இல்லைன்னா அது இல்லைனா ஜவ்வாது கலக்கி தான் சம்மந்தப்பட்ட ஒரு ஆயில் எடுத்து யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும் இல்லைன்னா சடனாக நிறைய பேருக்கு ஸ்கின் இஷ்யூஸ் கொடுக்கும் அதை மட்டும் பார்த்துக்கொள்வது நல்லது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவன் மத்வாச்சாரியார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் வெள்ளை நிறம் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சற்று விரயங்கள் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு விரயஸ்தானத்தில் சுக்கரன் சந்திரன் புதன் வக்ரம் பொழுது ஃபேமிலிக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க சந்தோஷத்திற்கு செலவு பண்ணுவீங்க ஆடம்பர சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஆனாலும் இன்றைய நாள் செலவு கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் இருக்கிறதுங்க வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் கிடையாது உணவு செலப்பு அதாவது கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்ற மாதிரி ஜாதகத்தில் காட்டுது அது பார்த்துக்கணும்னா அஞ்சாம் இடம்னா நம்ம உடம்புக்கு எந்த பாகமும் ஏற்படாம எந்த ஒரு டிஸ்டர்பும் ஏற்படாம அப்படி எடுத்துக்கலாம் நாள் முழுக்க முழுக்க வந்து அதாவது உங்க கூட யார் வேலை செய்யறாங்களோ அவங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பது நல்லது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம் துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைய வரும் ஆனால் கால் முட்டி சொல்ப கவனமா இருக்கணும் இன்னொன்று பதினோராம் இடம் லாபஸ்தானம் மட்டும் கிடையாது மூத்த சகோதரன் சகோதரிகள் ஸோ அவங்களுடைய கம்யூனிகேஷன்ல ஏதாவது தப்பு ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்கு புதன் அப்படிங்கிறது எழுத்து அவங்களுடைய எழுத்து பிழை இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிற வாய்ப்புகள் இருக்கு ஏதாவது முக்கியமான ப்ரமோஷன் இதெல்லாம் பழசு வரலன்னா இப்போ வரும் ஸோ அற்புதமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்ட ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான நிறம் வெள்ளை நிறம் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் கம்யூனிகேஷனில் பிரச்சனைகள் வரலாம் தொழிலில் நீங்கள் பண்ணக்கூடிய கணக்கு நீங்கள் போடக்கூடிய எப்படி சொல்லலாம் ஒரு ப்ராஜெக்ட் கோடிங் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஏதாவது ப்ராப்ளம் வந்து நிவர்த்தி ஆகலாம் முக்கியமான கம்யூனிகேஷனில் பழைய கம்யூனிகேஷன் இதெல்லாம் வராமல் இருக்கோ அது இப்போ நடக்கும் ஆல்ரெடி நீங்கள் எதாவது பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் இப்போ எக்ஸ்பிளனேஷன் லெட்டர் மாதிரி கொடுக்குறக்கு வாய்ப்பு இருக்குது கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான் நிறம் சிகப்பு நிறம் தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள் சொல்லலாம் தொலைதூர பிரயாணம் ஆன்மீக சுற்றுலா இன்ப சுற்றுலா இந்த மாதிரி விஷயங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு பிரச்சனையிலேருந்து ஜம்முன்னு வெளியே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு எல்லாத்துலையுமே ஒரு நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதே மாதிரி தெய்வ அனுகிரகம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த குலதெய்வத்துடைய பிரார்த்தனை செய்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் வெள்ளை நிறம் மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் மட்டும் கிடையாது வியாபாரத்தில் நுணுக்கங்கள் வியாபாரத்தில் கணக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமா பார்த்துக்கணும் எப்போ நடந்த பிழைய பத்தி இப்ப பேசிட்டீங்கன்னா வியாபாரம் மட்டும் கிடையாது பார்ட்னரும் கிளம்பிடுவார் அதனால பார்ட்னர்ஷிப் உள்ள கூடிய தடைகள் தாமதங்கள்லாம் கவனமாக இருக்கணும் கணக்கு ஆடிட்லாம் கொஞ்சம் சரியா பார்த்து கொள்வது நல்லது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியார் நிறம் வெள்ளை நிறம் கும்ப ராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும் அவசியம் இல்லாம டென்ஷன் ஆக வேண்டாம் கோவப்பட வேண்டாம் ஏன்னா ஏழாம் இடத்துல ரொம்ப முக்கியமான இந்த மாதிரி கிரகங்கள்லாம் கனெக்ட் ஆகும் பொழுது எது நம்ம சொல்லணும் எது நம்ம சொல்லக்கூடாதுங்கிறது உங்க கையில தான் இருக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வயிறு அடிவயிறு உஷ்ணம் இந்த மாதிரி விஷயங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை கோபத்தாபங்களை சற்று குறைப்பது நல்லது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் வெள்ளை நிறம் மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எப்படா ஒரு பகை கிரியேட் ஆகும்னு உட்காந்துருப்பீங்க ஏன்னா லக்னத்தில் இருக்கும் பொழுது யார்கிட்ட சண்டை போடலாம் என்ன பண்ணலாம்னு திங்கிங் தான் வரும் அது ஆறாம் இடத்துல புதன் வக்ரம் அடையும் பொழுது நட்பு மூலியமான பிரச்சனைகள் ஊட வேலை செய்யக்கூடிய ஆட்கள் மூலியமான பிரச்சனைகள் உங்கள் வீட்டில் பறவைகள்லாம் வறந்துட்டு இருந்தீங்கன்னா அதே தர உடம்பு பாதிப்பு போடுதுன்னா அதுக்கு ஒரே ஃபீலிங்காக இருப்பீங்க இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நல்லா எடுங்க போதும் டென்ஷன் ஆகாதீங்க எல்லாமே சரியாயிடும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாண்டம் வெள்ளை நிறம் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி